யோ மாப்பிள்ளை என்ஜாய் பண்ணி மாப்பிள்ளை வந்துட்டாங்க, ஃபேமிலி உள்ள வந்துட்டாங்க. சூப்பர் தாறு மாறு தக்காளி சோறு. வினோத்தோட ஃபேமிலி வந்திருக்காங்க. ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. அதில் வந்து பாக்யா வித் கிட்ஸ் ரெண்டு பேர் பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு அழகான குழந்தைங்களோட வினோத்தோட ஒய்ஃப் வந்து உள்ள வந்திருக்காங்க. இந்த ப்ரோமோல என்ன இருக்கு அப்படின்னா, அவங்க உள்ள வரும்போது இவர் வந்து கதறி அழுகிறத பார்க்க முடியுது. அவர் வந்து ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ள போறாரு. இந்த சீசன்ல பிக் பாஸ் வச்சிருக்கக்கூடிய இந்த டாஸ்க் அப்படின்றது ரொம்ப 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 எல்லாரையும் மனதளவில் வந்து பயங்கரமாக காயப்படுத்துகிற ஒரு டாஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அந்த வேர்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஃபேமிலியை கண்ணால் பார்த்த செகண்ட் அடுத்த செகண்ட் உள்ளே போய் ஒரு டாஸ்க் விளையாடணும் அப்படின்னா யாராலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதுன்னு தோணுது. அது ஒரு ஒரு சர்டன் ஸ்டேஜில் வந்து மொக்கையாக இருக்குமான்னு தோணுது. பட் ஏதோ ஒரு ட்விஸ்ட் காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு ஆள் வந்து உள்ள டாஸ்க் பண்ண முடியாமல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து உள்ள ஒருத்தவங்களை உட்கார வச்சு உள்ள ஒரு அம்மா டாஸ்க் பண்ணிட்டு இருக்க போது அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இந்த டான்ஸ் டாஸ்கில் எப்படி இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலில் இவங்களோட யூடியூப் ஹேண்டில்ஸில் இவங்க இதுக்கு முன்னாடி ஆடி இருக்கக்கூடிய பாடல்கள், அந்த பாடல்களில் ஒரு சில பாடல்களை எடுத்து வந்து இவங்க ஹுக் ஸ்டெப் போடுறதுக்கு உள்ளே கொடுத்தாங்களோ அது மாதிரி பாருக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து உள்ள டாஸ்க்காக கொடுத்துருவாங்க. அதனால வந்து சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த டாஸ்கில் வினோத் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ரெண்டு குட்டைகள் அந்த பேக் இருக்குது, அந்த இப்போ இதுக்குள்ளே இருந்து இப்படி கலரில் வந்து பந்துகளை மாற்றணும்னு நினைக்கிறேன். அதை மாத்துறாரு. மாற்றிட்டு அப்படியே நின்றுருக்காரு. ப்ளீஸ் பிக் பா பிக் பாஸ் அப்படின்லாம். அதான் முடிச்சிட்டிங்களா அப்புறம் ஏன் நின்றுருக்கீங்க அப்படின்னு திறந்துக்கிட்டு ஓடுறாரு. அதுக்கப்புறம் ஒரு கான்வர்சேஷன் வருது. வீட்டுக்குள்ளே தேவையில்லாமல் கோவப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே கோவப்படுறேன், நான் எங்கே கோவப்படுறேன், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க நீ என்ன பண்ண அப்படியே சைலண்ட் ஆகுறாரு. ஸோ இதுதான் உள்ளே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுக்கு நிறைய விஷயங்கள் மாறும், நிறைய பர்ஸ்பெக்டிவ் மாறும் அப்படின்லாம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது நாள் வரைக்கும் பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ப்ராமிசிங்காக ஒரு விஷயம் நடக்கலைன்றது நிதர்சனமான உண்மை. அது யாராலையும் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நேற்று வந்துட்டு போன பிரஜின் நிறைய இன்புட்ஸ் வந்து சாண்ட்ரா கொடுத்துருக்க பார்க்க முடியுது. சாண்ட்ரா அதுக்கப்புறம் தான் சிரிச்சு விளையாடவே ஆரம்பிச்சிருக்காங்கன்றதை பல பேரும் பதிவு பண்ணுறாங்க. வினோத் அவருடைய கேம் பிளே எப்படி மாறும்? வினோத் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இப்போ இப்போ வரைக்கும் ஒரு அறுபது சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. பட் இவங்க ஃபேமிலி உள்ள வந்துட்டு என்ன சொல்ல போறாங்க, அதுக்கப்புறம் வினோத் எப்படி ஆட போறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து இதாகும். பட் டிடிஎஃப் அப்படின்றது இந்த வட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு டாஸ்காக இருக்கும். இந்த டிக்கெட் டு ஃபினாலேவை யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து கண்டிப்பாக ஃபினாலேல மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நான் இந்த சீசன் வந்து கண்டிப்பாக நம்புறேன். ஸோ டிக்கெட் டு ஃபினாலே என்ன மாதிரியான டாஸ்காக இருக்க போது, வாயால் வடை சுட வடை சுட டாஸ்காக இருக்கணும், அதை பாரு ஜெயிக்கணும், பாரு வந்து கப் அடிக்கணும் அப்படின்ற கால்குலேஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா, பிஆர்கள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஹார்ட் டைம். ஏன்னா வர்ற இன்ஃபர்மேஷன் என்னவா இருக்குது, பாருவுக்கு எதிராக இருக்குது. உள்ளிருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ்க்கு நீங்கள் எல்லாம் காத்துக்கிட்டு இருங்க. Okay, very good surprise waiting for you. Big பாஸ்க்குள்ளே இனி எல்லாரும் ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க.